Not so much of the teachers because I had not met them, but because the boys of the higher classes, you know, I joined in the third class, there were students up to the ninth standard, big fellows wearing ties. My school uniform was khaki trousers, khaki shirt, green tie with stripes like this in, in a place called Jabalpur in Madhya Pradesh. So we were first terrified of our own group because, you know, ragging, பின்னாலே இருந்து கிள்ளி விடுவாங்க, ஹேட்டை தட்டி விடுவாங்க. இந்த இனம் இனத்தோடு சேர்ந்து தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஒத்துமையா இருக்காங்களான்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. Always the senior boys are taunting the junior boys, teasing them. And then slowly we begin to, you know, merge into the group. We become friends. Similarly, we have the problem with the teachers. அவர் என்னடா அப்படி ஒரு மாதிரி பார்க்கிறார் அப்படின்னா, ம் இல்லையா, என்னடா ஒரு மாதிரி பார்த்து பேசுறார், அந்த மோகன் தான் அவருக்கு பிடிக்கும், அவனுக்கு தான் மார்க் போடுறது பாரு அப்படின்றது. But by far we understand, you see, that his marks were there because his answers were good, he learned well, yeah. And sometimes we are able to come to this understanding only when it is too late. வீட்டிலே நம்ம அப்பா அம்மா எல்லாம் போய் சொல்லிக்கிறாங்க, என் பையன் படிக்கிற மாதிரி யாருமே படிச்சிருக்க மாட்டான், ஆனா அந்த வாத்தியார் அப்படிதான், அவர் டியூஷன் எடுப்பார், டியூஷன் எடுக்கிற பசங்களுக்கு எல்லாம் நிறைய மார்க் போடுவார். இப்படி நீங்க ஒரு அக்கம் போற வீட்டுல நம்மளுக்கு அனுகூலமா இருக்கிறதுனால ஆமா ஆமா அப்படிதான், மோகன் மாத்திரம் இல்லை, சுனந்தான்னு ஒரு பொண்ணு இருக்கு, அதுக்கு அப்படிதான், அவங்க வீட்லயும் டியூஷன் வச்சிருக்காங்க, நல்ல மார்க் எப்ப பார்த்தாலும். So for our failure we give ourselves justification which are all lies. If we do what we have to do correctly at the right time, in the right way, we cannot fail. Why cannot we fail? Because in every one of us there is that same divine source. ஆத்துல தண்ணி ஓடுமில்ல, அவன் குருடனா இருந்தாலும் அதுல தண்ணி எடுத்து சாப்பிடலாம் இல்ல, நொண்டியா இருந்தாலும் எடுத்து சாப்பிடலாம் இல்ல. ஆத்துல தண்ணி இல்லைன்னா நாட்டுக்கே ஒரு பிரச்சனை ஆயிடுது. வாட்டர் ப்ராப்ளம் அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல போட்டுப்போம். காவேரியில தண்ணி இல்லை, விவசாயிகளுக்கு கொடுமை, அரசாங்கம் எது செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பிரச்சனை. அரசாங்கம் என்ன பண்ண மழை பெய்யலன்னா? ஸோ you see, ஆன்மீக முறையில பார்த்தோம்னா ஒவ்வொரு குழந்தைகளும் அது எப்படி ஒரு உச்ச நிலை அடையலாம்ன்றதுக்கு ஒரு சக்திகள் இயற்கையாகவே இருக்கு. அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. So education should first teach us that education is for my good. If teachers are not able to convince you that what you are doing in class is for your benefit, we think it is for their benefit. ஆமாண்டா பள்ளிக்கூடம் கட்டியிருக்காங்க, ஃபீஸ் வாங்குறாங்க இல்லையா, எல்லாம் அவங்க நன்மைக்காக படிக்கிறாங்க, நமக்கு என்னடா பிரயோஜனம் ஸ்கூல்ல வந்து ஒரு கேள்வி ஏற்பட்டது. அது தவறு. ஸோ டீச்சர்ஸ் ஃபர்ஸ்ட் டியூட்டி என்ன? எஜுகேஷனோட வேல்யூ என்ன, நீங்க ஏன் படிக்கணும், கல்வின்ற ஒரு இதுல ஏன் நீங்க இறங்கணும், இதுல பயிற்சி பண்றா உங்களுக்கு என்ன பயன், இல்ல முன்னேற்றம் வந்தா என்ன மாதிரி முன்னேற்றம், சும்மா பணம் சம்பாதிக்கிறதுக்காக வரமா? இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிற வாழ்க்கையெல்லாம் கல்வி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா கல்வினாக்கா கூட கேரக்டர் இருக்கணும். கேரக்டர் இல்லாத கல்வி அவன் தான் திருடனா போறான், கொள்ளக்காரனா போறான். பேங்க் திருடுறதுக்கும் நல்ல கல்வி வேணும். எப்படி கதவை திறக்கிறது, சத்தம் போடாம, சாவி இல்லாம, இல்லையா? So they have knowledge, but they have no character. Education must give you both knowledge and character. Why character? Because if you have no character, you misuse knowledge. Freedom is also using, uh, Professor Kannan சொன்ன மாதிரி, he is also using his knowledge of science. சுரங்கம் எப்படி, சுரங்க பாதை எப்படி உண்டாக்குறது, அடியால பூந்து எப்படி அங்க ஓட்ட போடுறது, அது வழியா எப்படி கொள்ளையடிக்கிறது, எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்குல்ல. கம்ப்யூட்டர் வச்சுட்டு ஒர்க் பண்றாங்க. வாட்ச்மேன் எப்ப வரான், கார் எப்ப போகுது. They are highly intellectual, but character இல்லாதனால they are doing the wrong thing with that same knowledge. So knowledge has no morality behind it. இது ஃபர்ஸ்ட். செகண்ட் லெசன் என்ன? Knowledge by itself will not give me a moral attitude to life. சத்தியம் வத தர்மம் சர அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொன்னா போறாது. How? Teachers have to teach you that also. So we have to learn knowledge, what is knowledge, how to use knowledge. When we come to this stage, teachers tell us we must have character, how to develop character by using willpower. No. So this is all what we learn in schools and colleges. Our teachers should teach us, our families should teach us. இல்லம்மா பக்கத்தில் இருக்கிற பையன் அப்படி நான் அப்படியே பார்த்து எழுதிவிடுவேன் அப்படின்னாக்கா, பலேடா நீ உங்க அப்பா மாதிரி அப்படின்னு சொன்னாக்க அந்த குழந்தை உருப்படுமா? தாயாருக்கு அனுகூலமா இருக்கலாம். ஆஹா எங்க ஆத்துக்காரு இப்படிலாம் பாஸ் பண்ணி வந்துட்டார், எப்படியோ எழுதி டீச்சர் போட்டு வந்துட்டாருங்க. இன்னைக்கு பாருங்க, மூணு கார் இருக்கு, நாலு பங்களா இருக்கு.
அப்படின்னு சொல்றது தவறு. தாயாருக்கு என்ன சொல்லணும்? அப்பா உங்க அப்பனை பார்க்காத, அவன் நேரடியா வரல, பொய் சொல்லி வந்தவன், வாத்தியாருக்கு லஞ்சம் கொடுத்து மார்க் போட வச்சான், சர்டிபிகேட் தொங்குறது ஒரு பொய், நீயான உருப்பிடு படிச்சு வா அப்படின்னு சொல்லணும் இல்லையா தாயார். ஆனா தாயே என்ன திரும்ப சொல்லுவாங்களே, அன்பே சிவம் தாயே சிவம் மாத்ரு தேவோ பவா. இல்லைங்க எங்க அம்மா சொல்றாங்க பரவாயில்ல நீ எப்படியாவது பாஸ் பண்ணிடுறா ராஜா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னாக்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்பாவா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும் குருவே சொன்னா கூட ஏற்றுக்கூடாது. ஏன்னா நேர் வழி நேர் வழி, குறுக்கு போற வழி குறுக்கு வழி. மாட்டின்டா நாளைக்கு அம்மா வந்து நம்மள ஜெயில இருந்து கொண்டு வர போறா இல்லையா? ஸோ கேரக்டர் கொடுக்காத எஜுகேஷன் யூஸ்லெஸ் எஜுகேஷன். கேரக்டர் இன்னொரு பெரிய உதவி நமக்கு என்ன செய்யுதுன்னா, எந்த சந்தர்ப்பத்திலும் நமக்கு முன்ன ரெண்டு சாய்ஸ் இருக்கு, செய்யலாமா செய்யக்கூடாதா, எது செய்யத்தகுது எது செய்யக்கூடாதது. இப்போ பையன் பக்கத்து பையன் பென்சிலோ ரப்பரோ வச்சுட்டு போயிடுறான், எடுத்துட்டு போயிடலாம்ல, தவறா ரைட்டா? இல்ல சார் விளையாட்டுக்கு எடுத்துட்டு போனேன். விளையாடுன்னு ஒரு மாதிரி விஷயத்துல கிடையாது. என் நண்பன்ட்டு நான் திருடலாமா சொல்லுங்க? அப்புறம் நண்பன்னா நண்பன் என்ன? நண்பனுக்கு நம்ம உயிரே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. உயிர் கொடுப்பான் தோழன் அப்படின்னு பழமொழி. அவன்கிட்ட போய் பென்சில் திருடிட்டு வீட்டுக்கு எடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு என்ன லாபம்? செகண்ட், செஞ்சால் அதுக்கு ஒரு ஒரு ரிசல்ட் உண்டு. அதை நான் ஃபேஸ் பண்ண முடியுமா? பார்த்துக்கலாம் சார், இப்ப நான் ஐஸ்கிரீம் சாப்பிட போறேன், எங்க அப்பா கோட் பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு போய் நாளைக்கு பிடிச்சா பார்த்துக்கணும், அம்மா இருக்கா, அம்மா எப்போ நம்மளை காப்பாத்துவா அப்படின்னாக்க மொத்து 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 நாலு அப்பா அம்மா கரண்ட் விழுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, நீ சும்மா ரெடி. சோ செய்யக்கூடாதது என்னைக்குமே செய்யக்கூடாது, எந்த சந்தர்ப்பத்திலும் செய்யக்கூடாது. இதுக்கு நமக்கு எஜுகேஷன் தேவை. மூன்றாவது, இதெல்லாம் லவ் லவ்னு பேசினா, ஆனா ஹையஸ்ட் லவ் என்ன? Love your self. அதாவது இந்த காரியம் செஞ்சேன்னா எனக்கு வளர்மை உண்டா இல்லையா, நான் வளர்வேனா வளர மாட்டேனா? இப்ப பொய் சொல்லி பரீட்சை எழுதி விடலாம், லஞ்சம் கொடுத்து மாஸ்டருக்கு மார்க் வாங்கி விடலாம், சர்டிபிகேட் வாங்கி விடலாம். மெடிக்கல் ப்ரொஃபஷன்ல இன்னைக்கு முக்காவாசி டாக்டர் லஞ்சம் கொடுத்து வந்த மாதிரி ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு சமுதாயத்துல. பத்து லட்சம், ஆறு லட்சம், இருபது லட்சம். அப்புறம் நியூஸ் பேப்பர்ல படிக்கிறவன் இதய சிகிச்சை பண்றதுக்காக அறுவை சிகிச்சை பண்ணான், இதயம் எங்க இருக்குன்னு அவனுக்கு தெரியல, வயத்தை வெட்டி போட்டான்.
இது என்னத்தினால வந்தது? படிக்காமையே அவன் வந்து டிகிரி வாங்கி மாட்டிட்டு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான். இதுக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவனுக்கு மொராலிட்டி இருக்கோ? இல்ல. ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நேர்ந்து அப்புறம் இன்னொரு டாக்டர்கிட்ட கேட்டு சாமி நீயானு சொல்லி நிஜமா என்ன நடந்ததுன்னா மெடிக்கல் ப்ரொஃபஷன் நாங்கள் ஒருத்தரை பத்தி ஒருத்தர் சொல்லிக்க மாட்டோம் அப்படின்றான். இது கரெக்டா? ஒரு திருடன் இன்னொரு திருடன் காப்பாற்ற மாதிரி தானே ஆச்சு. சப்போஸ் அந்த டாக்டர் வந்து he love himself, நான் இப்ப பொய் சொல்லி தப்பிச்சிருந்தேன்னா எனக்கு என்ன இரவுல தூக்கமே வராது. ஏன்னா I have to face myself இல்லையா? If I look at the mirror and I'm afraid of what I see, are you a happy man? You may be a rich man, you may be a powerful man. Will you be happy? Will you be able to sleep? So love thyself. It is not selfishness. We are not talking of selfishness. இல்ல sir, I love myself, therefore மோகனோட pencil நடத்தணும் வந்துட்டேன் அப்படின்றது தப்பு. That is not loving yourself, that is cheating yourself. So education should tell you, if you love yourself, you will do what is right, because only then you can love yourself. முக்காவாசி சைக்கியாட்ரிக் கேசஸ் இப்பெல்லாம் இந்த மனநோய் மன சிகிச்சை எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. மனநிலைமை கெட்டு போச்சுங்களான்றோம். என்னத்தினால கெட்டு போச்சு? ஏன்னா அவன் தனக்கு தன்னை பத்தி என்ன அபிப்பிராயம் வச்சுட்டு இருக்கான்றது அவனுக்கு தான் தெரியும். He cannot meet himself face to face, inside or outside. He is guilty about most things. He is suffering. He cannot tell anybody. அது உள்ளுக்குள்ள அப்படியே அந்த இந்த தண்ணி அடிச்சுட்டு போற மாதிரி அடிச்சுட்டு இருக்கு உள்ள. ஆஸ்பத்திரி நோயாளி. So the highest education should be young fellows, young girls, love yourself in such a way that for your sake you will not do anything wrong. பொறுத்து யாரும் விட்டுருக்கோம். மோகன் அப்பா பணக்காரராக இருக்கலாம், நீங்க ஒரு பென்சில் திருடினா அவன் நாலு பென்சில் வாங்கிக்கிறதுக்கு அவங்ககிட்ட வசதி இருக்கு. என் மேல அதனோட எஃபெக்ட் என்ன ஆகும்? நான் அந்த மோகனை கண்ணோட கண்ணு நோக்கி நான் பார்க்க முடியுமா? மோகன் அப்படின்னு நான் அவனோட பேச முடியுமா நாளைக்கு? என்ன உள்ள உறுத்திட்டு இருக்குல்ல, நேற்றுக்கு ஒரு பென்சில் எடுத்துன்னு போட்டேன்டா கூடு அப்படின்றது ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு செய்யறதுக்கு தைரியம் இல்லை. மோகன் என்னை பத்தி என்ன நினைச்சுப்பானோ? மோகன் நினைக்கிறது இருக்கட்டும், what are you thinking about yourself? That is important. So these are some of the reasons why you should respect education. More than that, respect yourself. More than that, love yourself. So I pray that all of you will have a wonderful life full of health. Health comes first. பழமொழியில், ஆங்கிலத்தில் பழமொழியில் கூட ஹெல்த், வெல்த், ப்ராஸ்பரிட்டி, விஸ்டம் தான் சொல்லியிருக்கு. அதெல்லாம் பாக்கியெல்லாம் not necessary. Health இல்லாதவனுக்கு ஒன்றும் கிடையாது.
பெரிய சயின்டிஸ்ட் நடை இல்லை, நடக்க முடியறது இல்லை, மூளை வேலை செய்யல அப்படின்னு என்ன பிரயோஜனம்? So health. To be healthy, my mind must be healthy, then only my body can be health. Mens sana in corpore சானோன்னு ஒரு லாட்டின் ஒரு பழமொழி இருக்கு. மனசுல நம்மளுக்கு அது ஆரோக்கியம் இருந்தா தான் சரீரத்தில் ஆரோக்கியம் வரும். So we must have a healthy mind. That comes only by respecting yourself, loving yourself. In the love for the self இருந்தா it goes to everybody. When I love myself, I love everybody like myself. Love thy neighbor as thyself Christianity சொல்லிருக்கு. When is this possible? Only when you love yourself. So I pray that all of you will have wonderful lives, grow up into wonderful people, be a, you know, be of uh, value like jewels. Bharat Ratna அப்படின்னா பாரத் ரத்னா ஒரு ஒரு பரிசு மாத்திரம் இல்லை. Each one of you must be a Bharat Ratna. May Master bless you. Thank you.